ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதிகாலையில் தேவனோடு தொடர்ந்து நாம் வேதத்தை தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் மத்தேயு இருபத்தி ஆறு அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனம்.
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது.
பாவ மன்னிப்பு உண்டாகும்படி. அதற்கு முன்பு இருபத்தி ஆறாவது வசனம் சொல்கிறது, அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. அவர் இன்றைய சாயந்தரத்துல அவர் ஒப்பு கொடுக்க போறாங்க. அப்படி சொல்லும்போது கடைசி பந்தியாக அவர் சீஷர்களோடு உட்கார்ந்து பேசும்போது அந்த பந்தியில அவர் ஒரு உதாரணமாக இனி இதை மாதம் மாதம் செய்யும்படியாக கற்பிக்கிறார். என்னுடைய மாம்சமாக, என்னுடைய ரத்தமாக. நம்முடைய மாம்சத்துல அநேக பாவங்கள் உண்டு, நம்முடைய ரத்தத்திலே அநேக துர்க்குணங்கள் உண்டு. அவன் அப்பம் போல இருக்கிறான்பா அப்படின்னு சொல்லுவாங்க. முகத்திலயும் சரி, சில கெட்ட பழக்கங்கள் இருந்தா அப்பன் எப்படி பேசுறானோ அப்படி பேசுறான்பா அப்படின்னுவாங்க. இது இந்த ரத்தத்திலே உருவாகி இருக்கிறது. இப்படி இந்த இயேசு கிறிஸ்து நமக்காக நாம் பரிசுத்தமாய் வாழும்படியாக, நாம் நித்திய ஜீவனை பிடித்து கொள்ளும்படியாக இதற்காக தான் இந்த பூமிக்கு வந்தார். அதான் இந்த வசனம் அவ்வளவு அழகா சொல்கிறது, இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி. இந்த ரத்தம், நான் சிந்துகிற ரத்தம் புதிய உடன்படிக்கையா இருக்கிறது. மாதம் மாதம் சாப்பிடும்படியாக அவர் அவர் சீஷர்களுக்கு கட்டளை இடுகிறார். பாவ மன்னிப்பு உண்டாக்கும்படிதான் அவர் இந்த பூமிக்கு வந்தார். அந்த காலத்துல அநேக பாவங்கள் இருந்தது, தண்டனைகள் இருந்தது. பாருங்க, ஆஹ் பிள்ளைகள் பாவம் செய்யும் போது பாத்தீங்கன்னா கீழ்ப்படியாமல் இருக்கும்போது, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும்போது மூப்பரிடத்துல போய் ஒப்பு கொடுத்து கல் அடித்தே கொல்லப்படும் என்று வேண்டும் என்று சட்டம் இருந்தது. இப்படி அநேக சட்டங்கள். ஓய்வு நாள்ல சபையில தான் இருக்கும், சொந்த வேலையை யாரும் செய்யக்கூடாது, அதற்கு தண்டனைகள் உண்டு. அப்படி பாவத்துல கொலை செய்யாதிருப்பாங்க, களவு செய்யாதிருப்பாங்க, அடுத்தவுடைய சொத்துக்கு ஆசைப்படாதிருப்பாங்க. இப்படி அநேக சட்டங்கள், அந்த சட்டத்துக்கு கடுமையான தண்டனைகள். அப்படி இருந்தும் அநேக ஜனங்கள் திருந்த விடல. பாவம் செய்து செய்து அந்த தண்டனை அனுபவிக்கும் போது உலகத்திலையும் மரண தண்டனை, அதை தாண்டி பூமியிலையும் போய் பார்க்கும்போது, அடியில போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த நரக தண்டனை. இதையெல்லாம் பார்க்க தாங்க கூடாமல் தான் அவர் அவர் பாருங்க, மன்னிப்பு உண்டாகும்படி ஒரு புதிய உடன்படிக்கை. மன்னிப்பு கிடையாது அந்த காலத்துல, மன்னிப்பு கிடையாது. என் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தபோதுதான் அந்த பாவ மன்னிப்பு உண்டாக்கும்படி. அதனால ஆதாரணமா ஒரு வசனம் கூட படிக்கிறேன், கேளுங்க, அப்பதான் நமக்கு புரியும். வாசிக்கலாம். மத்தேயு ஒன்பது ரெண்டு மூன்று.
அங்கே படுக்கையிலே கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அப்பொழுது வேத பாரகரில் சிலர், இவன் தேவதூஷணம் சொல்லுகிறான் என்று தங்கள் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டார்கள்.
மகனே திடன்கொள், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து தான் வார்த்தை, வார்த்தை தான் தேவன். பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கும்படியாக தான் இந்த பூமிக்கு வந்தார். இப்போ இவர் மன்னிக்கப்பட்டது என்று சொன்ன பொழுது சுத்தி இருக்கிறவங்க சொல்றாங்க, வேத பாரகரின் சிலர் இவன் தேவ தூஷணம் சொல்லுகிறான் என்று இருதயத்திலே சொல்லி கொண்டார்கள். தேவ தூஷணம்னா என்ன? தேவனுடைய வார்த்தைகளை மீறுகிறான் என்று. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையில மன்னிப்பு என்று இல்லை. அப்போ எது பாவம் செய்தால் பாவத்தின் சம்பளம் மரணம். இப்படி பாவத்திற்கு சில சில பாவத்திற்கு ஏற்றபடி அந்த மரணம், அதற்கேற்ற சில சில தண்டனைகள் உண்டு. அதை எல்லாவற்றையும் முறிக்கும்படியாக அவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ஏன்னா எல்லாமே ரொம்ப தண்டனை அதிகமாக போனாலும் இவங்க திருந்த மாட்டேன்றாங்க, இவங்களுக்கு வேறு வழியை தான் உண்டு பண்ணணும், அதிக பாவம் அதிகரித்து விட்டது, ஒரு பரிசுத்தமானுடைய ரத்தமும் ரத்தமும் தேவைப்படுகிறது அநேகர் குணமாக்குவதற்கும். நீ நம்ம அநேகர் நம்ம ஒரு இயேசு கிறிஸ்து ஒரு புனிதமான ரத்தம் நம்ம கிட்ட இருக்குது. அநேக பேர் வியாதியில இருந்து சுகம் பெறாங்க. அது இல்லாம எத்தனையோ பேர் அது தெரியாம ஹாஸ்பிட்டல்ல இருந்து அலைந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி அவருடைய ரத்தத்தினாலே நாம் புதிய ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தும்படியாக அவர் இந்த பூமிக்கு வந்தார் பாருங்க. அவர் நம்ம அந்த பாவத்தில் இருக்கிறவர்களை காப்பாற்றும்படியாக வந்தார். உதாரணத்துக்கு இந்த பதிமூன்றாவது வசனம் சொல்கிறது, ஒன்பது பதிமூன்று, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். பலியை அல்ல, பாவம் செய்து நம்ம பலியை விரும்பவில்லை நானு, அது மீ மாறாக என் மகன்கள் இப்படி இறந்து போகிறார்களே, இப்படி அவருடைய அவருடைய ஆத்துமாக்கள் நரகத்திற்கு போகுது என்று அது இரக்கப்பட்டு வந்தேன் என்று சொல்லுகிறார். கீழே வார்த்தை சொல்கிறது, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன். பாவிகளை அழிக்க வரல, பாவிகள் அழிந்து போவதை தாங்க கூடாமல் அழைக்க, பரலோக பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கும்படியாக. நித்திய வாழ்க்கை நமக்கு ஒன்று உண்டு. நாம் பாவம் செய்து, பாவம் என்றால் அநேகம் இருக்கிறது. அடுத்தவர்களை பார்த்து பொறாமை கொண்டாலே பாவம், அடுத்தவர்களை பற்றி நாம் பேசினாலே பாவம். ஏனென்றால் நமக்கு நிறைய வேலை இருக்குது, நம்ம வேலையை நம்ம பார்த்தாலே இங்க இடம் பார்த்தாது, டைம் பார்த்தாது. ஆனா அதை விட்டுட்டு நம்ம பாருங்க அடுத்தவங்களை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ணுவோம். அடுத்தவங்களை பத்தி நம்ம பேசவே கூடாது, அதுவும் பாவம் தான். ஹல்லேலூயா. இப்படி அநேக காரியங்கள். ஏன்னா நம்ம நினைப்போம் குடிக்கிறது மட்டும்தான் பாவம், இல்ல இல்ல பீடி சிகரெட் குடிக்கிறது மட்டும்தான் பாவம். துர்குணங்கள் நம் இருதயத்துல அநேகம் இருக்கிறது. அதனால்தான் மாம்சத்தை சுத்தம்படியாக பண்ணும்படியாக அந்த இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, என்னுடைய மாம்சத்தை புரியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்றார். ரத்தத்தை சுத்தம் பண்ணும்படியாக என்னுடைய ரத்தத்தை நீங்கள் புசியுங்கள் என்று சொல்லுகிறார். அது இரண்டுக்கும் மீறி மீறி ஒரு காரியம் இருக்கிறது, அது ஆவி. நமக்கு நம்முடைய ஆவி சொந்தத்தை யோசிக்கும். இந்த ஆவியை மாற்றி நம் இருதயம் பரிசுத்தமா இருக்கும்போது, ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கும் போது, நாம் அவருக்காக வாழும்போது நம் இருதயத்திலே பரிசுத்த ஆவியானவர் வந்து குடி நடந்து நம்முடைய வாழ்க்கையை மாத்துவார். பாருங்க, அந்த பலியை ஓசி ஆறு ஆறு சொல்லுகிறது, பலியை அல்ல இரக்கத்தையும் பலியை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். இந்த தேவனை அறிகிற அறிவு நமக்கு வேணும். யோசிச்சு பாருங்க, நமக்காக ரத்தம் சிந்தின தெய்வம் தான் இயேசு கிறிஸ்து. நமக்காக அவருடைய மாம்சத்தை சிதைத்தார்கள். முப்பத்தி ஒன்பது கசையடி, அந்த கசையடி அடித்தா ரத்தம் பிச்சின்னு வரும், நம்மளாம் தாங்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு இயேசு கிறிஸ்து உலகத்தின் அதிபதி அவரு. அவர் வந்து இந்த பூமிக்கு வரணுன்ற அவசியமே இல்லை. ஆனா நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் வந்தார். அப்பேற்பட்ட தெய்வம் நமக்காக சிந்தப்பட்டன ரத்தம் இப்பொழுது நமக்காக காத்து கொண்டிருக்குது. அதை நாம் மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்று ரத்தத்தை பருகும்போது, மாம்சத்தை பருகும்போது ஆவியானவர் நமக்குள்ளே வருவார். நம்ம வாழ்க்கை, நம்முடைய துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாற்ற விரும்புகிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.